வணக்கம். எஸ்இடிசி எம்டி இளங்கோவன் சாருக்கு முதல்ல நன்றிகள். ரெண்டு விஷயங்களை செஞ்சதுக்கு, மக்களோட கருத்து, Arappor இயக்கத்தோட கலாய்வோட கருத்துக்களில் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருந்தோம். அதில் ரெண்டு செஞ்சுருக்கிறீங்க, அதுக்கு நன்றிகள். ஒன்று வந்து இந்த பெண்களுக்கான மாதவிடாய் அட்டைகளை போடுறதுக்கு தனி வாளி, இந்த நாப்கின்ஸை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கான தனி வாளிகள் எல்லா மோட்டல்களையும் வைக்க சொல்லியிருக்கிறீங்க. அது முதல்ல நல்ல விஷயம். ஏன்னா இதனால் வரைக்கும் ஒரு பெரிய தீர்வு காணப்படாத ஒரு பிரச்சனையாக இருந்தது. பெரும்பாலும் பெண்கள் பயணம் பண்ணக்கூடிய அரசு பேருந்துகளில் இந்த நாப்கினை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு வழி இல்லை, எடுத்துகிட்டு போகவும் முடியாது. இப்போ அது வச்சது முதல்ல நன்றி. ரெண்டாவது வந்து ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ், எல்லா மோட்டல்கள்லையும் ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸை பராமரிக்க சொல்லியிருக்கீங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்குமே நன்றி. ஆனால் இது மட்டும் போதுமானா போதாது. காரணம் என்னென்னா, இன்னும் நீங்கள் எல்லா டெண்டர்களுக்கும் எல்லா மோட்டல்களுக்கும் இன்னும் ஆர்டர் கொடுத்து முடியலை. அது ஏன்னு தெரியல, அது நீங்கள் தான் விளக்கணும். ஆகஸ்ட் இருபத்தஞ்சி ஒரு நண்பனாக உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஆகஸ்ட் இருபத்தஞ்சு டெண்டர் போட்டீங்க, செப்டம்பர் இருபத்தஞ்சு முடிஞ்சிச்சு, இருபத்தேழு டெக்னிக்கல் ஓப்பன் பண்ணீங்க, அதுக்கப்புறம் ஃபினான்ஸ் பெட்டுக்கு ட்ராக் ஆகி நிறைய முடிஞ்சு இப்போ தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் முடிஞ்சிச்சு இல்லை சார், மூணு நாலு மாதம் ஆச்சு. நீங்கள் சீக்கிரம் ஆர்டர் கொடுங்க. ஏன்னா நாங்கள் eagerly waiting for field inspection. நாங்கள் கலாய்வு செய்கிறதுக்கு ரொம்ப தயாராக இருக்கோம். காரணம் என்ன தெரியுங்களா? நீங்கள் ஒரு பதின பத்து பன்னெண்டு விதிகள் முக்கியமாக கொடுத்துருக்குறீங்க, மேண்டேட்ரின்னு சொல்லியிருக்கீங்க. ஆர்ஓ வாட்டர் இருக்கணும் அப்படின்னு இருக்கீங்க. எல்லா மோட்டல்காரங்களும் ஆர்ஓ நாங்கள் வச்சுருக்கோம் இருக்காங்க, கம்ப்யூட்டர் பில்லு வச்சுருக்கோம் இருக்காங்க, போர்டு வைக்க சொல்லியிருக்கீங்க. முன்னாலே இருந்த விதி தான். இதில் ரெஸ்ட் ரூம் வர ப்ளீச்சிங் போட்டு பினாயில் போட்டு சுத்தப்படுத்தி வச்சிருக்கிறாங்களான்னு வேற நீங்கள் அந்த விதிகள்லாம் கொடுத்துருக்கீங்க இல்லையா? அதை மக்கள்கிட்ட நாங்கள் கலாய்வு செஞ்சு கேட்க தயாராக இருக்கோம். சீக்கிரமாக ஆர்டர் வெளியிடுங்க. ஆர்டர் வெளியிடுறதுல என்ன தயக்கம் சார்? சரி, எல்லாமே நீங்களாம் கற்காலத்தில் இருக்கீங்களா கம்ப்யூட்டர் காலத்தில் இருக்கீங்களான்னு தெரில. ஏன் தெரியுங்களா? இன்னமும் லெட்டர் எழுதி வாங்கிட்டு இருக்கீங்க. எதுக்கு இந்த லெட்டர் வாங்குறீங்க? அப்புறம் இ டெண்டர் போட்டீங்க. இது இ டெண்டரா பாக்ஸ் டெண்டரா சார்? இ டெண்டர் உள்ளவங்க எதுக்கு பாக்ஸ் டெண்டர் போகணும்? கரப்ஷன் பண்ணுறதுக்கு வழி. இ டெண்டர் எதுக்கு? நீங்கள் பண்ண இல்லை பண்ண போகிற இல்லை பண்ணியிருக்கிற எல்லா தவறுகளும் வெளில தெரிஞ்சிடும், கரப்ஷன் தடுக்கப்படும். அதுக்காக தான் இ டெண்டர். இப்போ அந்த இ டெண்டரை பைபாஸ் பண்ணிட்டு நீங்கள் லெட்டர்லாம் ஏதோ எழுதி வாங்கிட்டு இருக்கீங்களா? எதுக்கு லெட்டர் வாங்குறீங்க? கட்ட பட்ஜெட் பண்ணுறீங்களா? அவங்க தான் லெட்டர் எழுதி வாங்குவாங்க. எல்லாமே இருந்துச்சுன்னா குவாலிஃபைட், டெக்னிக்கலாக குவாலிஃபைட் இந்த ஆர்டரு, ஃபினான்ஷியலாக குவாலிஃபைட் இந்த ஆர்டரு. அப்புறம் எதுக்கு சார் பஞ்சாயத்து? எதுக்கு நாலு மாதம்? இதெல்லாம் ஒரு டெண்டரான்னு கேட்குறீங்களா? நாங்களும் தான் சார் கேட்குறோம். இதெல்லாம் ஒரு டெண்டரா? ஒரு சாதாரண டெண்டர், இதை முடிக்கிறதுக்கு நாலு மாதம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்ம எம்டியாக இருக்கோம், இந்த துறைக்கு ஒரு பொறுப்பாக இது ப்ராப்பராக முடிக்கணும் இல்லையா சார்? அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். முக்கியமான விஷயம், அஞ்சு ரூபா வாங்குறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறீங்க.
இது வழிப்பறியா தெரியலையே சார். நம்ம அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவங்க கூட சட்டமன்றத்தில் ரொம்ப பெருமையாக சொன்னார், உங்களெல்லாம் நம்பி எஸ்சிடிசி சார்பாக ஆயிரத்தி எழுபத்தெட்டு பேருந்துலேருந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பதிமூணு மாதம் பதினோரு மாதங்களில் நாங்கள் வந்து ஒரு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் மக்களை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிருக்கோம். இதெல்லாம் புறநகர் பேருந்துகள். ரெண்டு கோடி பேரை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிருக்கீங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு மோட்டரில் நிறுத்திருப்பீங்க. ரெண்டு கோடி பேர் மக்களை நீங்கள் டிரான்ஸ்மிட் பண்ணியிருக்கீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் ரெண்டு கோடி பேரை டிரான்ஸ்மிட் பண்ணிங்கன்னா உங்கள் விதிப்படி அஞ்சு ரூபா ரெஸ்ட் ரூமுக்கு, ஒரு இயற்கை உபாதையை கழிப்பதற்கு அஞ்சு ரூபா வாங்கினா பத்து கோடி ரூபா வருமானம். யாருக்கு சார்? உங்களுக்கா? அரசுக்கா? தனியார் மோட்டல் உரிமையாளர்களுக்கு. எந்த அக்கௌண்டபிலிட்டியும் இல்லாமல், எந்த டிரான்ஸ்பரண்ட்டுமே இல்லாமல் அஞ்சு ரூபா வாங்கிக்கோங்க, எவ்வளோ பேட்டை வேணாலும் வாங்கிக்கோங்க, எத்தனை லட்சம் பேட்டை வேணாலும் வாங்கிக்கோங்க. யார் வீட்டு காசு சார்? உங்கள் வீட்டு காசா? நீங்கள் அரசு பேருந்தில் பயணம் பண்ணி கொடுத்து பாருங்களேன். நீங்கள் ஃபேமிலியோடு ட்ராவல் பண்ணும்போது ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு அந்த காசுக்கு பிளான் பண்ணுவீங்களா, இல்லை எக்ஸ்ட்ராவாக இதுக்கெல்லாம் கணக்கு பண்ணி எடுத்து வைக்க முடியுமா? ஒரு சாதாரண சாமானியனோட செலவு உங்களுக்கு என்ன சார் தெரியும்? நீங்கள் தான் அரசு பேருந்துல பயணம் பண்ணதே எனக்கு தெரிஞ்சு இல்லையே, எங்கேயுமே நான் நான் விசாரிக்கும் போது இல்லை. நீங்களும் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதோட கஷ்டம் தெரிஞ்சிருக்கும். ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணி இல்லை, ஏற்கனவே வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. போன விதிப்படி தவறு, அஞ்சு ரூபா வாங்கவே கூடாதுன்றதான் விதி. அது இல்லீகல், அது தவறு. அதுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியவங்க உடனே அந்த விதியை இப்போ மாற்றிருக்கீங்க, அஞ்சு ரூபா வாங்கிக்கோங்க. நேற்று அது இல்லீகல், இன்னைக்கு அது லீகல். எப்படி சார் கரப்ஷன் இப்படி வந்து ஒரு லீகலைஸாக பண்ண முடியுது? இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது நீங்கள் தான். ஏன்னா இந்த டெண்டரோட இன்சார்ஜ் நீங்கள் தான். எஸ்சிடிசிக்கு மட்டும் இல்லை, டிஎன்எஸ்டிசிக்கு நீங்கள் தானே ஆர்டர் கொடுக்குறீங்க. ஆயிரம் பேருந்துலே பத்து கோடி ரூபா இந்த தனியார் மோட்டல் உரிமையாளருக்கு வருமானம்னா இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது மற்ற எஸ்சிடிசி, மற்ற அந்த கார்பரேஷனோட எம்டிஸ். ஏழாயிரம் பேருந்து இருக்குது, எத்தனை கோடி ரூபா வருமானம்? பாத்ரூமில் ஏதாவது பணமழை வாங்கி தரேன்னு யாருக்காவது சொல்லியிருக்கீங்களா? இல்லை கேட்டிருக்காங்களா? அப்படி என்ன சார் பாத்ரூமில் காசு வாங்கணும் காசு வாங்கணும் நமக்கு தோணலையா சார்? எங்கே காசு வாங்குறோம், எதுக்கு வாங்குறோம், எதுக்கு வாங்க அனுமதிச்சிருக்கோம், தோணலையா சார்? ஒரு வேலைக்கு போகிறவங்க, பிழைப்பு தேடி போகக்கூடியவங்க, சின்ன சின்ன கடையை நம்பி தனியார் பேருந்தில் போகிறவங்களுக்கு நிறைய செலவு, நிறைய அது பிரச்சனையே இல்லை சார். அரசு பேருந்து நம்பி வரக்கூடியவங்க இன்றைக்கும் கடைநிலை இடைநிலையில் இருக்கக்கூடியவங்க தான் வர்றாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் அஞ்சு ரூபா வாங்குறதுக்கு அனுமதிக்கிறதுன்றது ஒரு அராஜகமாக தான் பார்க்குறோம். கடுமையான கண்டனங்கள் Arappor சார்பாக. எக்காரணம் கொண்டும் இயற்கை உபாதையை கழிப்பதற்கு ஐந்து ரூபாய் வாங்குவதற்கு விதிக்கக்கூடாதுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. பல முறை உங்களுக்கு கோரிக்கை அமைச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
மக்களும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். அதனால தான் சார் சொல்கிறேன், நீங்கள் விரைவாக ஆர்டர் கொடுங்க. நாங்கள் தயாராக இருக்கோம், மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இந்த அரசு பேருந்தில் பயணம் பண்ணக்கூடியவங்க புகார் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். அங்கே என்னெல்லாம் விதிகளை கடைபிடிச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு. போன வருஷம் போட்ட விதிகளையும் நம்மளால் நிர்வகிக்க முடியல, புதுசாக விதிகளை போட்டிருக்கீங்க. இதை எப்படி நிர்வகிக்க போறீங்க அப்படின்றத நாங்கள் பார்க்க தயாராக இருக்கோம். எங்களோட வாலண்டியர்ஸ் தமிழ்நாடு முழுசும் பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பொதுமக்களுமே புகார் நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது, ஆர்டர் காப்பியை சீக்கிரம் கொடுங்க. அரசு பஸ் வெப்சைட் இருக்கு இல்லையா, அதில் எந்தெந்த மோட்டலுக்கு எவ்வளவு பேருந்து ஒவ்வொரு நாளைக்கும் கவுண்டை வெளியிடுறது உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? நீங்களாம் கற்காலத்தில் இருக்கீங்களா, கம்ப்யூட்டர் காலத்தில் இருக்கீங்களா? இன்னமும் மக்களுக்கு ஐம்பது பேருந்து ஐம்பது பேருன்னு சொல்லி கணக்காட்டி ஏமாத்துற வேலையா? இதெல்லாம் சரியாக படலை சார். அதனால் டிரான்ஸ்பரண்ட்டாக ஒவ்வொரு மோட்டல்களுக்கும் எவ்வளோ பேருந்துகள் அசைன் பண்ணப்படுது ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக வெளியில் தெரியணும். அஞ்சு ரூபா எக்காரணம் கொண்டும் மோட்டல்ஸில் வாங்கக்கூடாது ரெஸ்ட் ரூமுக்கு. முக்கியமாக மக்கள் நாங்கள் கலாய்வு செய்ய தயாராக இருக்கோம். எங்களோட வாலண்டியர்ஸ் மக்கள் தமிழ்நாடு முழுசும் அன்றாடம் பயணம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் போட்டக்கூடிய மற்ற விதிகளோட லட்சணங்களையும் எங்கள் மக்கள் தெரியப்படுத்துவாங்க. விரைவில் இதுக்கு முழுமையான தீர்வு எட்டப்படும் வரை வெப்சைட்டில் எந்தெந்த மோட்டல்களுக்கு எவ்வளவு பேருந்துகள்னு எண்ணிக்கை உட்பட வெளிப்படையாக தெரியும் வரை Arappor தொடரும்.